Praise the Lord. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். பாருங்க அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் ஆதியாகமம் பதினோராவது அதிகாரத்தில் வருது. மனுஷங்க வந்து நோவா காலத்துக்கு அப்புறமா திருப்பி இதே மாதிரி ஒரு மழை வந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம தப்பித்து கொள்வதற்காக எல்லாருமா சேர்ந்து ஒரு பெரிய கோபுரத்தை கட்டுவோன்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்துச்சு. அந்த நேரத்தில் அவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு கோபுரத்தை கட்டுறாங்க. இந்த கோபுரத்தை பார்க்குறதுக்கு தான் ஆண்டவர் வந்து இறங்குறாரு. எல்லா என்னமோ செய்வோன்னு சொல்லி பிள்ளைங்களாம் செஞ்சிட்ருக்காங்களே, என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு இறங்குறாரு. அவங்க என்ன அடுத்த வசனம் அதில் சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு பேருண்டாகும்படி, எனக்கு பேருண்டாகும்படி, இனி கடவுளே நினச்சாலும் நம்மளை அழிக்க முடியாது, அந்த அளவுக்கு நம்ம ஒரு கோபுரத்தை கட்டி திருப்பி இதே மாதிரி ஒரு மழை வந்ததுன்னா நம்ம போய் அந்த கோபுரத்தில் ஏறி நம்ம பிழைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு பேருண்டாகும்படி வாங்க நம்ம கட்டுவோம்னு சொல்லி மனுபுத்திரர் இந்த கோபுரத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கறதுக்கு ஆண்டவர் இறங்கி வாராரு. அதில் என்ன ஆண்டவர் பார்க்கும் பொழுது அவங்களுடைய பெருமையும் அவங்களுடைய செய்கைகளையும் பார்க்கும்போது ஆண்டவர் அந்த இடத்துல அவங்களுடைய பேச்சை தாறுமாறாக்கி போடுகிறார். அந்த நேரத்தில் ஒரே விதமான பேச்சு இருந்ததுனால எல்லாருமா சேர்ந்து கட்டினாங்க. பேச்சை ஆண்டவர் தாறுமாறாக்குனதுனால ஒருத்தருடைய பாஷை இன்னொருத்தருக்கு புரியாமல் போனது. அந்த கோபுரம் கட்டப்பட்டது பாதியிலே நின்னுது. அந்த கோபுரத்துக்கு பேர் பாபேல் அப்படின்னு சொல்லி வேதாகமம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. அந்த வ இந்த காரியத்துல ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வசனம், இன்னைக்கு நம்மளோடு இடைபடுகிற வசனம், நமக்கு பெயர் பிரசித்தி உண்டாகும்படி நான் இதை செய்கிறதுனால எனக்கு ஒரு நன்மை கிடைக்கும், எனக்கு ஒரு பெயர் கிடைக்கும், என்னைய மற்றவங்களாம் புகழுவாங்கன்னு சொல்லி மனுபுத்திரர் காண வேண்டும் என்று சொல்லி நம்ம செய்கிற எந்த ஒரு காரியத்தையும் தேவன் அங்கீகரிக்கவே மாட்டார். அந்த காரியத்தை ஆண்டவர் தாறுமாறாக்கி போடுவார். நம்ம நினைக்கிறது நம்ம நினைக்கலாம், நான் இப்படி இருக்கிறதுனால என்னை வந்து நல்லா புகழ்ந்து பேசுவாங்கன்னு சொல்லி நீங்கள் மனுஷர் காண வேண்டும் என்று சொல்லி அவங்களுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு அவங்க இல்லாத போது அவங்கள பற்றி அவதூறாக பேசுகிறதோ இல்லை அவங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறதோ, ம இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார், வெளித்தோற்றத்தை பார்க்கிறதில்லை. அதனால இருதயத்தில் எப்படி இருக்கீங்க? ஒருவேளை வெளியே மனுஷங்க பார்க்கணும்னு சொல்லி நல்லவங்களா நீங்கள் ஒரு வேஷம் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். அது மட்டும் இல்லை, எனக்கு பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு காரியத்தை செய்வீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு பேர் கிடைக்காது. எல்லா மகிமையும் கனமும் ஆண்டவருக்குரியது. அந்த மகிமையும் கனத்தையும் நீங்கள் ஆண்டவருக்கு தான் கொடுக்கணும். ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய காரியத்தை தான் நம்ம செய்யணும். அதனால கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.